சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் மார்கழி மாத்தில் கண்ணபிரானை போற்றி திருப்பாவை இயற்றியுள்ளார். திருப்பாவை பாடலானது இறைவனை நினைத்து நோன்பு இருந்தால் பல நன்மைகள் விளையும் என அதிகாலையில் தோழிகளை எழுப்பி நீராடச் செல்வது போல பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கண்ணன் மீது நெருங்கிய அன்பு கொண்டு தம்மால் முயன்ற உதவியை பிறருக்கு செய்து திருமாலை வணங்குவதே திருப்பாவையின் உட்பொருளாகவும் கருதப்படுகிறது. இலக்கிய வரலாறு என்ன என்பதை பார்ப்போம். கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தை பக்தி இயக்க காலம் என்று அழைப்பர். ஏனென்றால் இக்காலகட்டத்தில் பக்தி இலக்கியங்கள் பல உருவாகின என்றும், குறிப்பாக சைவர்களான நாயன்மார்களும் வைணவர்களான ஆழ்வார்களும் இறைவனை போற்றி பல பாடல்கள் இயற்றினர். கிறிஸ்து பிறப்பு 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளான ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் செந்தமிழ் செல்வி கோதை நாச்சியார் என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இவர் கண்ணனை போற்றி 30 பாடல்கள் கொண்ட திருப்பாவையை இயற்றியுள்ளார். மார்கழி மாதம் முதல் நாள் இன்று முதல் கடைசி நாளான 30ஆம் நாள் வரை 30 பாடல்களை கொண்டதாக திருப்பாவையை ஆண்டாள் இயற்றியுள்ளார். முதல் பாடல் விளக்கம் பற்றி பார்ப்போம். மார்கழி மாதம் முழு நிலவான பௌர்ணமி தோன்றுகிறது. மேலும் மாதங்களில் மார்கழியும் மாதத்தில் பௌர்ணமியும் தனி சிறப்பு வாய்ந்ததாகும் என மார்கழி மாதத்தின் பெருமையை ஆண்டாள் கூறுகிறார். ஆகையால் இந்த நல்ல நாள் காலை பொழுதை தான் மட்டும் அனுபவிக்காமல் மற்றவர்களும் அனுபவித்து இன்பம் காண வேண்டும் என்று மற்ற பெண்களையும் அழைக்க செல்கிறார். அப்போது செல்லும்போது ஆயர்பாடியை மாடுகளை வைத்து தொழில் செய்வோர் சேர்ந்த காவல் தொழில் செய்யும் நந்தகோபனுக்கும் அழகிய கண்களுடைய யசோதைக்கும் மகனாகிய கண்ணபிரானை பாடப்போகிறோம் என்று கூறுகிறார். அதாவது கண்ணனை பார்த்து பார்த்து யசோதையின் கண்கள் அழகாகிவிட்டதாக பாவித்து ஆண்டாள் பாடுகிறார். இதிலிருந்து நல்ல பொருட்களை பார்க்க பார்க்க நல்ல எண்ணங்கள் உருவாகும் என்பதையும் குறிப்பால் உணர்த்துகிறார். சிவப்பான கண்களும் கருமையான உடலும் கொண்ட கண்ணனின் ஒரு கண்ணில் சூரியனும் மறு கண்ணில் நிலவும் கொண்ட பெருமை மிகுந்த கண்ணனை பாடப்போகிறோம். ஆகையால் பெண்களே எழுந்து வாருங்கள், இக்காலை பொழுதில் நீராட செல்வோம் என்கிறார். அவ்வாறு செல்லும் போது ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தாலும் தன்னை ஆயர்பாடி குலத்தை சேர்ந்தவராக அடையாளப்படுத்துகிறார். இவ்வாறாக முதல் பாடல் தொடங்குகிறது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனை நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று பாடல் முடிகிறது. மேலும் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.